Secret Vision Talks. இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம எங்கே இருக்கோம்னா பரமக்குடி வைகை ஆறில் நிற்கிறோம். தண்ணி நிறைய போயிட்டு வருஷந்தோறும் வருஷந்தோறும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வருஷமாக தொடர்ந்து தண்ணி போயிட்டு இருக்கு. நம்ம ஏன்னா நம்முடைய மூல வைகை ஆறு தேனி மாவட்டம் வருஷ நாளில் மழை நல்லா பெய்ஞ்சதுனால டேம் நிரம்பி இன்னைக்கு வந்து ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு போயிட்டு இருக்கு. அந்த காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த பரமக்குடியும் யமுனேஸ்வரி இணைக்கும் பாலம், இந்த தரைப்பாலங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பரமக்குடி, இந்த பகுதி வந்து பரமக்குடி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய யமுனேஸ்வரம். பாருங்க, தண்ணி வந்து நல்ல ஆறு பறிச்சு போடிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து இரவு நேரத்தில் நல்ல சூப்பராக வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதமாக காட்சி. இந்த வைகை ஆறுடைய நிலையை பாருங்கள், மிக அற்புதமாக இந்த காட்சியை பார்க்குறீங்க. சூப்பராக அன்னைக்கு வந்து பார்ப்போம் நம்முடைய வைகை ஆற்றினுடைய இரவு உடைய காணொளி. இதான் இரவு வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க யமுனேஸ்வரம் வந்து ஜொலிச்சிக்கிட்டு இருக்கு. இது பார்ப்போம், யமுனேஸ்வரம் பகுதி மிக அற்புதமாக ஜொலிச்சிக்குது. நம்முடைய அழகு பரமக்குடி, அது வந்து தரைப்பாலம். அந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, அது நம்முடைய ஆற்றுப்பாலம். அது ஆற்றுப்பாலம் பகுதி, மேம்பாலம். அது இது ஒரு தரைப்பாலம், அது வந்து மேம்பாலம். இதான் மேம்பாலம், அது இதுதான் மேம்பாலம். பரமக்குடியும் மஞ்சள் பொண்ணு இணைக்கூடிய வைகை பாலம். அந்த இரு கரைகளையும் தொட்டு தண்ணி போயிட்டுருக்கு, மிக பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கு. பாருங்க, இது யமுனேஸ்வரம் பகுதி. இந்த பகுதி வந்து யமுனேஸ்வருடைய பகுதி. இது யமுனேஸ்வரம். அப்படி அந்த இடத்துல பாட்டுங்க பாருங்க, நம்முடைய பரமக்குடி இந்த அழகு பாருங்க. பாருங்க, இது யமுனேஸ்வருடைய மையப்பகுதி. இதில் தான் திருவிழாக்கள், முத்தாலம்மன் கோயில் திருவிழா, சித்திர திருவிழா, பங்குனி திருவிழா, எல்லா திருவிழாவும் வரக்கூடியது. இது யமுனேஸ்வரம் வந்து சுந்தரராஜ பெருமாள், அதாவது வரதராஜ பெருமாள், இது திருவிழா நடக்கூடிய பகுதி. இந்த பகுதி சார் ரொம்ப ரம்மியாக போயிட்டுருப்பாங்க, சூப்பராக போயிட்டுருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மதுரை மாவட்டம், அதுக்கப்புறம் தேனி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், இந்த ஐந்து மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடிநீர் விவசாயிகளுக்கு மிக மூலாதாரமாக விளங்கக்கூடிய அற்புதமான ஒரு இடம் தான் இந்த வைகை பாசனம். அதில் குறிப்பாக நம்மளுடைய ஏன்னா பரமக்குடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஆண்டுகளை தொடர்ந்து தண்ணி வந்துட்டுருக்கு. இது நிலத்தடி நீர்மட்டம், ரெண்டாவது நிறைய தடுப்பணைகள், அது இன்னும் இன்னும் இந்த ஆறெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நம்முடைய தமிழக அரசும் சரி அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சிட்ருக்காங்க. இருந்தாலுமே இந்த பரமக்குடி பகுதியில் நாணல், கருவல் மரங்கள்லாம் இருக்குது. அதை திருவிழா ச மையம் சுத்தம் பண்ணுறாங்க. இன்னும் நிரந்தரமாக நம்முடைய பொதுமக்களுடைய ஒத்துழைப்புலாம் இருந்துச்சுன்னா, ஏன்னா நிறைய பொதுமக்களுடைய கழிவுகள் இந்த வைகை ஆற்றுல கலக்கிறோம். பிளாஸ்டிக் பை, தேவையில்லா குப்பையெல்லாம் நம்ம கொட்டுறோம். தயவுசெய்து நம்ம அரசாங்கத்தை குறை சொல்கிறத காட்டிலும் நம்ம பொதுமக்களாகிய நம்ம விழிப்புணர்வு வேணும். ஏன்னா நம்ம எவ்வளோதான் இருந்தாலுமே நம்ம அதை பாதுகாக்கணும். ஏன்னா நம்ம வர வருங்கால தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சொத்தை நம்ம விட்டுட்டு இருக்கோம். எந்த மாதிரி சொத்தை விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கழிவு நீர், பிளாஸ்டிக் பைய, இதெல்லாம் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மணலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த மணலே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் தயவு செய்து அன்பர்களே, நம்முடைய வருங்கால தலைமுறைக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் இயற்கையோடு நம்ம ஒன்றிணைஞ்சோன்னா நோய் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதனால் தயவு செய்து இந்த அருமையான தண்ணீரை சேமிக்கணும். அதான் நம்ம தலையாய கடமையாக இருக்கும். வருங்கால தலைமுறைக்கு நம்ம நம்ம எதை செய்கிறோமோ இல்லையோ, நம்ம இயற்கையோட ஒன்றின்னு செயல்படுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க்கை வாழ்வதற்கு.